ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Nadhi vlog. இன்றைக்கி வந்து நம்ம மல்லிப்பூ செடி தாங்க பார்க்க போகிறோம். அது ஆல்ரெடி வந்து அந்த செடி வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் நான், அதுவும் இல்லாமல் அந்த அந்த செடியில் வந்து குட்டி குட்டியாக மொட்டு வந்தது இல்லைங்களா, அப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் நான் ஃபுல் வீடியோ போடுறேன். நான் அதை ரெண்டு செடியும் ஒன்றா வச்சுருக்கேன்றது தெரியும் உங்களுக்கு. ராஜமல்லியும் வச்சுருக்கேன், எட்டடுக்கு மல்லியும் வச்சுருக்கேன். இது வந்து எட்டடுக்கு மல்லி. எட்டடுக்கு மல்லி வந்து ரெண்டு கிளை வாங்கும்போதே பார்சலில் நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். நான் சாய்டெக்கில் தான் வாங்கினேன். அது வந்து ரெண்டு அந்த பார்சல் வந்து வரும்போதே ஒரு கிளை உடஞ்சி வந்தது. சரி, அதை அப்படியே துளுத்துக்கும் அப்படின்னு பார்த்தேன் நான். ஆனால் துளுக்கவே இல்லை. அந்த அப்படியே காஞ்சி போச்சு. இந்த ஒரு கிளை மட்டும்தான் துளிர் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் அது கொஞ்சம் ஹெல்த்தியாக ஸ்டார்ட் ஆகியிருக்காங்க. நம்ம கொடுக்குற விட்டமின்ஸ், மினரல்ஸ், பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, அதில் இப்போ தான் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா பத்தடுக்கு மல்லி. பத்தடுக்கு மல்லியும் அதே மாதிரி தான் ரெண்டு கிளையோடு வந்தது. ஒரு கிளை வந்து கொஞ்சம் கனமாக, ஒரு கிளை மெலிசாக வந்தது. நான் ரெண்டுத்தையுமே வந்து ஒரே தொட்டிலே வச்சுட்டேன் நான். ஏன்னா எனக்கு என்னென்னா ஒரு செடி வரலைனாலும் ஒரு செடி வரும்னு நினச்சா நான் ரெண்டுமே சூப்பராக வந்துடுச்சு. இந்த பத்தடுக்கு மல்லி பார்த்திங்கனாக்கா நிறைய மொட்டு வச்சுருக்கு. மொட்டு வச்சுருந்தது ஆல்ரெடி போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா காலையில் எப்பவும் போல் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றலாம் அப்படின்றதுக்காக போயிருந்தேன். மாடிப்படியோட கதவு திறக்கும் போது சூப்பராக வாசனை வந்தது. என்னடா இவ்வளோ சூப்பராக வாசனை வருதே அப்படின்னு பார்த்தேன் நான். அது பார்த்திங்கன்னா நம்ம மல்லிப்பூ பூத்துருக்காங்க. அதை வேற கொஞ்சம் அந்த மாடிப்படி வழிக்காக கொடுத்து தொட்டியை தூக்கிட்டு வந்து வச்சேன்னா நேற்று, அது இன்னும் ஸ்மெல் அதிகமாக தெரிஞ்சது எனக்கு. அது வந்து உண்மையிலே சொல்கிறேன், வ மல்லிப்பூ வாசனை பிடிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக மல்லியை விட இந்த மல்லி சூப்பராக இருக்குங்க. அதை வந்து கொஞ்சம் கூட அதை வந்து நெகட்டிவாக சொல்லவே முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த வாசனை. அப்படியே ஆளையே தூக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது அந்த வாசனை. மூணு மொட்டை இருந்தது நேற்று பார்க்கும்போது. ஒன் பை ஒன்னாக பூக்கும் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா மூணுமே ஒன்றா பூத்துருக்கு. ஆனால் ஒன்று மட்டும்தான் ஃபுல்லாக பூத்து முடிஞ்சிருக்கு. மற்ற ரெண்டு செடி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் லைட்டாக தான் அந்த ஒவ்வொரு இதழ் தான் விரிஞ்ச மாதிரி இருக்குது, ஒவ்வொன்றா தான். சரி பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம், ஒரு பத்து மணி வரைக்கும். ஏன்னா அதை அப்படியே விட்டாலும் கருகி தான் போயிடும். நாளைக்கும் மறுபடியும் பூக்காது. இன்றைக்கி ஈவினிங் பூக்கிற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, நாளைக்கே பூக்காது. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பறிச்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். அதுதான் சரி, எங்கள் வீட்டில் வந்து சூப்பராக பூத்துருக்கா அந்த மல்லி, அதை உங்க எல்லாருக்கும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மல்லிப்பூ செடியை வந்து நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றத வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தாங்க நான் மெயின்டைன் பண்ணுறேன். அந்த அளவுக்கெல்லாம் நான் வந்து இது கிடையாது. அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.